அனைவருக்கும் வணக்கம். 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு சீருடை அளவெடுக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. ஒரு சில பள்ளிகளில் மாணவர்களின் விவரங்கள் தவறுதலாக இருப்பதால் TNSED schools mobile ஆப்பில் நூன் மீல் ஸ்கீம்ஸ் அப்டேட் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே நீங்கள் அப்டேட் செய்த விவரங்கள் தற்போது டெலீட் செய்யப்பட்டுள்ளது. சத்துணவு உண்ணும் மாணவர்களின் விவரங்களை கொண்டுதான் விலையில்லா சீருடை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதால் நூன் மீல் ஸ்கீம்ஸை அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரோட சர்ச் பார்ல TNSED schools அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷன்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த அப்ளிகேஷன்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள individual user ID and password enter பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வரும், க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்டேட் பண்ணாமல் லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வரும், நூன் மீல்ஸ் மாடல்ஸ் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணிக்கோங்க, அல்லது இங்கே கிளிக் பண்ணியுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மூணாவதாக ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த கிளாஸுக்கு கிளாஸ் டீச்சராக அசைன் பண்ணியிருக்கீங்களோ அந்த கிளாஸஸ் வந்து எனேபிள் ஆகும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு செக்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா books, note books, uniform, footwear, bag அப்படின்னு சொல்லிட்டு வரும். கீழே வந்தீங்கன்னா நூன் மீல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸுடைய name and EMIS ID and status வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு விசிபிள் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸுக்கு நேராக எஸ் தான் கொடுத்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி தான் டெலீட் பண்ணியிருக்காங்க, திரும்ப மறுபடியும் அதை வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேராக வச்சு ஸ்டேட்டஸுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த நோவை வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு எஸ்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. உதாரணமாக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொன்னால் நோவை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கூட ஓகே கொடுத்துக்கலாம். அல்லது அந்த ஸ்டூடெண்ட் வந்து லாங் ஆப்சண்ட்டாக இருந்தால் லாங் ஆப்சண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அல்லது not அப்ளிகபிள்னா not அப்ளிகபிளாக செலக்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா எஸ் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்துட்டு ஃபைனலாக கீழே வந்துடுங்க. சத்துணவு உண்ணும் மாணவர்களின் விவரங்களை கொண்டுதான் இனிமேல் விலையில்லா சீருடை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதால் அனைத்து மாணவர்களுக்குமே மேக்ஸிமம் வந்து எஸ்ஏ கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்துட்டு ஃபைனலாக கீழே வந்து சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு நேரமே பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ திரும்ப நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா சேஞ்ச் பண்ணலாம். ஸோ நோவை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப மறுபடியும் இந்த இடத்துல சேவ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா எஸ் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. தவறுதலாக நோ அல்லது not applicable, long option அந்த மாதிரி ஏதாவது செலக்ட் பண்ணியிருந்தாலும் நம்ம வந்து எடிட் பண்ணி திரும்ப மறுபடியும் எஸ் கொடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திரும்ப சேவ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்கன்னா டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். திரும்ப ஒன்ஸு எல்லாருக்குமே எஸ் கொடுத்துருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க.
ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.